ஜோதிடத்தை விரும்பும் அன்பு ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு அப்பா பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. பிப்ரவரி மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்கள் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் மகர வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மகர ராசியில் இருக்கிறார். பத்தொன்பதாம் தேதி கும்பத்திற்கு இடம் பெயர்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருப்பது நல்லது. இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம்: சூரியன் கும்பம் ராசி, செவ்வாய் மகர ராசி, புதன் மகரம் கும்பம் ராசி, குரு மேஷ ராசி, சுக்கிரன் மகர ராசி, சனி கும்பராசி, ராகு மீன ராசி, கேது கன்னி ராசி. தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன் தரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் காரிய தடைகள் உண்டாகும். மறைமுக எதிர்ப்புகளை முறியடிக்க வேண்டிய நிலை ஏற்படும். சந்திரன் சஞ்சாரங்களும் அவ்வளவு சாதகமாக இல்லை. செவ்வாய் நான்காம் இடத்தில் இருப்பதால் நண்பர்களும் விரோதியாக மாறுவார்கள். தேவையில்லாத அலைச்சல், பொருள் செலவு உண்டாகும். வியாபாரம் மந்தமாக இருக்கும். புதன் நான்கு மற்றும் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் உறவினர்களின் ஆதரவு இருக்காது. உறவை பேணுவதில் கவனமாக இருங்கள். ஏமாற்றங்களும் பொருள் இழப்பும் ஏற்படலாம். குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பதால் மனக்கவலைக்கு மருந்து தேடுவீர்கள். தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வீர்கள். சுக்கிரன் நான்காம் வீட்டில் இருப்பதால் வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் ஆன்லைன் சூதாட்டங்களில் ஈடுபடாதீர்கள். மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும். ராகு ஆறாம் இடத்தில் இருப்பதால் பிள்ளைகள் பற்றிய கவலை அதிகரிக்கும். கேது ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டும். சிறு விபத்துகள் ஏற்படலாம். சற்று கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் சச்சரவுகள் தோன்றும். பதினெட்டு பத்தொன்பதாம் தேதிகளில் சந்திராஷ்டமம். எச்சரிக்கையோடு செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.